இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் என்னும் திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து நம்மை போல வாழ்ந்து இந்த உலகத்திற்கும் மறு உலகத்திற்கும் அரசராக, ஆன்மீக அரசராக, என்றும் உள்ள நிரந்தரமான அரசராக இருக்கின்றார் என்று தாயாம் திரு அவை நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவின் அரசில் அங்கத்தினர்களாக இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்றி அவர் சொன்ன வார்த்தைகளை புரிந்து கொண்டு அதன்படி வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மையும் ஆசிர்வதிப்பார். இறையரசை கட்டி எழுப்ப நம்மையே ஒப்பு கொடுப்போம். இறைவா, இறையரசின் அங்கத்தினர்களாக வாழ அழைத்த உமது மேலான கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இஸ்ரேல் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தார்கள் என்று கூறுகிறது. தாவீது அரசர் இந்த உலகத்தில் வாழ்ந்த மாபெரும் அரசர். இறைவன் அவரை தேர்ந்து கொண்டு இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாக அவரை அருள் பொழிவு செய்தார். தாவீது அரசன் நல்ல முறையில் ஆட்சி செய்தார். தவறு செய்த பின்பு இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்டு நல்வாழ்க்கை வாழ்ந்தார். இரண்டாம் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். தந்தையாம் கடவுள் நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார் என்று கூறுகிறது. இறை ஆட்சி கடவுளால் நியமிக்கப்பட்டது. இறை ஆட்சி இந்த உலகத்தில் கடவுளால் உருவாக்கப்பட்டது. அந்த இறை ஆட்சியின் அங்கத்தினர்களாக நல்லதை சிந்தித்து நல்லதை செய்வோம். நற்செய்தி வாசகத்திலே சிலுவையில் அறையப்பட்டபோது இரண்டு கள்வர்களில் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை மெஸ்ஸியா என்று கண்டு கொண்டார். அதனால் இறைவன் அவருக்கு வான் வீட்டை கொடுத்தார். இவ்வாறு இயேசு கிறிஸ்து தான் இறப்பதற்கு முன்பாக சிலுவையில் நல்ல கள்வனிடம் கூறினார், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்று. ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பவரே, எங்களை நிறைவாக ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.